ட்ரம்ப் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அந்த முழக்கத்தின்படி அமெரிக்காவிலிருந்து உள்ளூர் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும், வேலைவாய்ப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த வரி விதிப்பு வந்து விதிக்கிறாரு. பல நாடுகள் அமெரிக்காவோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் போட்டு அந்த வரியை வந்து ஏதாவது ஒரு தரவரிசையில் வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அது சைனா உள்ளிட்டு வியட்நாம், பங்களாதேஷ், கம்போடியா, அப்புறம் பாகிஸ்தான், மெக்சிகோ, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், எல்லா நாடுகளுமே கிட்டத்தட்ட ஒரு வரி விதிப்பில் வந்து நிற்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைய தேதி வரைக்கும் வந்து மோடியோ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோ அமெரிக்காவை கண்டித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ட்ரம்ப் பதவியேற்ற உடனே வந்து மோடியை வந்து பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தார். ஆனால் ட்ரம்ப் வந்து அழைக்கலை. ஜெய்சங்கர் தான் போயிட்டு வந்தார். அதுவும் பின் வரிசையில தான் உட்கார்ந்துருந்தார். அதன் பிறகு வந்து வெளிநாட்டு தலைவர்களை சந்திக்கின்ற முறையில் வந்து நான்காவது தலைவராக மோடியை சந்திக்கிறார். மோடியை வச்சுக்கிட்டே ட்ரம்ப் என்ன பேசுறாருன்னா, இந்தியா வந்து 2021 வந்து மிகவும் கம்மியாக இறக்குமதி செஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட 45% குரூட் ஆயில் வந்து ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுது. உக்ரைன் போர் வந்த உடனேயே வந்து ஐரோப்பிய நாடுகளும் சரி அமெரிக்காவும் சரி ரஷ்யா மேலே வந்து சாங்ஷன்ஸ் வந்து விதிக்கிறாங்க, பொருளாதார தடைகள் வந்து விதிக்கிறாங்க. அப்போ ரஷ்யா என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து எண்ணெயை வந்து தள்ளுபடி விலையில வந்து விற்கிறோம் அப்படின்னு சொல்லி அதில் பேச்சுவார்த்தை நடத்தி தான் வந்து இந்தியா வந்து விநாயகர் சதுர்த்தி அதுவுமா மோடியினுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் இனிமேல் சுதேசி பொருட்களை தான் வாங்க வேண்டும், சுதேசி பொருட்களை ஊக்குவித்தால் மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து செழிக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறார். இப்போ இந்தியாவில் வந்து சுதேசி பொருட்கள்னு ஏதாவது நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா?
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் நிர்வலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு விதித்த கெடு நேற்றோடு முடிந்து விட்டது. நேற்று இரவு 12 மணியிலிருந்து டேரிஃப் வார் தொடங்கிவிட்டது. 50% இந்தியாவுக்கு வந்து வரி போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் சில விலக்குகள் வந்து கொடுத்துருந்தாங்க. அமெரிக்காவுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸு, கம்ப்யூட்டர் உபகரணங்கள், செல்போன், இந்த மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் வந்து வரி கம்மி. ஜவுளி, லெதர், இந்த மாதிரி இன்ஜினியரிங் ஸ்பேர் பார்ட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து வரி வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா தரப்பிலிருந்து நாங்கள் ட்ரம்போட பேசிட்டு இருக்கிறோம், ட்ரம்ப் நிறைய ஒத்துழைப்பு கொடுக்குறாருன்னா ஜெய்சங்கர் வந்து பத்திரிகையாளர் சந்தித்து பேசினார். அப்ப ஏதோ ஒரு மாற்றம் வந்துடும் போல இருக்கு, அதுக்குள்ள ஏதோ ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்கன்னா சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே நடக்கல. திடுதிப்புன்னு ஒரு பெரிய அதிர்ச்சி. நேற்று பங்கு சந்தை பெரிய அளவுல வந்து சரிய தொடங்கிருச்சு. அது இன்னும் சரியும்னு சொல்றாங்க. என்னதான் இதுக்கு தீர்வு?
அதாவது அமெரிக்காவினுடைய இந்த 50% வரி உயர்வு என்பது விஸ்வகுருவின் வெளியுறவு கொள்கையினுடைய தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகிறது.
வெளியுறவு கொள்கை தோல்விதானா?
ஆமாம். ஏன் அப்படின்னு சொன்னால், ட்ரம்ப் பதவியேற்ற பிறகே அவர் வந்து மற்ற நாடுகள் வந்து இறக்குமதி செய்கின்ற, அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி செய்கிற பொருளுக்கு நிறைய டேக்ஸ் போடுறாங்க. அவர்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து நம்ம வந்து கம்மியாக போடுறோம் அப்படின்னு சொல்லி பரஸ்பர வரி விதிப்பு விதிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். ஆரம்பத்தில் மெக்சிகோ, கனடா ஆரம்பித்து அப்புறம் சைனா, ஆசிய நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள், இந்தியா உள்ளிட்டு எல்லா நாடுகளுக்கும் அறிவித்தார். இடைக்காலத்தில் அதை நிறுத்தி வச்சிருந்தார். ஆகஸ்ட் 4ஆம் தேதி என்ன அறிவித்தார் அப்படின்னு சொன்னால், இந்தியாவுக்கு ஏற்கனவே 25% டேக்ஸு, இப்போ நீங்கள் கூடுதலாக ரஷ்யாவிலிருந்து குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறீங்க, அந்த எண்ணெயை வைத்து கொண்டு தான் ரஷ்யா வந்து உக்ரைன் போரில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்குது, அதனால உங்களுக்கு வந்து 25% வந்து டேக்ஸ் வந்து ஃபைனு அப்படின்னு சொல்லி அபராத வரி விதிப்பு 25%. இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா 50% வரி விதிப்பு இன்னைக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதியிலேருந்து இது அமலுக்கு வந்து வருகிறது. இப்போ அமெரிக்காவுக்கு வந்து இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 87-88 பில்லியன் டாலர்கள் ஏற்றுமதி செய்யுதுன்னா அங்கிருந்து பாதி தான் வந்து இறக்குமதி செய்கிறது. அதனால் வர்த்தக பற்றாக்குறை என்பது அமெரிக்காவுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 பில்லியன் டாலருக்கு மேலே வந்து இருக்குது. அதை வந்து ட்ரம்ப் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அந்த முழக்கத்தின்படி அமெரிக்காவிலிருந்து உள்ளூர் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும், வேலைவாய்ப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த வரி விதிப்பு வந்து விதிக்கிறாரு. பல நாடுகள் அமெரிக்காவோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் போட்டு அந்த வரியை வந்து ஏதாவது ஒரு தரவரிசையில் வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அது சைனா உள்ளிட்டு வியட்நாம், பங்களாதேஷ், கம்போடியா, அப்புறம் பாகிஸ்தான், மெக்சிகோ, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், எல்லா நாடுகளுமே கிட்டத்தட்ட ஒரு வரி விதிப்பில் வந்து நிற்கிறாங்க.
பாகிஸ்தானு கூட கம்மியாயிருச்சு.
கம்மியாக இருக்குது, 19%. உக்ரைன் போரை வந்து நிறுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அலாஸ்காவில் வந்து புட்டினை சந்தித்து பேசுகிறாரு. அதில் வந்து எந்த ப்ரொடக்டிவாக எந்த முன்னேற்றமும் வந்து இல்லை. அதனால் வந்து நீங்கள் ரஷ்யாவிலேருந்து குரூட் ஆயில் ஏற்றுமதி பண்ணுறீங்க, அதுக்கு நான் வந்து ஃபைன் போடுவேன்னு சொல்லி தான் இந்த டேக்ஸை வந்து விதிக்கிறாரு. இதே ரஷ்யாவிலிருந்து சைனாவும் வந்து குரூட் ஆயில் வாங்குது, அதுவும் கணிசமான அளவு வாங்குது. அதுக்கு வந்து அவர் ஒன்றும் கண்டுகொள்ளலை. இந்த குரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து 2021 வந்து மிகவும் கம்மியாக இறக்குமதி செஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட 45% குரூட் ஆயில் வந்து ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுது. உக்ரைன் போர் வந்த உடனேயே வந்து ஐரோப்பிய நாடுகளும் சரி அமெரிக்காவும் சரி ரஷ்யா மேலே வந்து சாங்ஷன்ஸ் வந்து விதிக்கிறாங்க, பொருளாதார தடைகள் வந்து விதிக்கிறாங்க. அப்போ ரஷ்யா என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து எண்ணெயை வந்து தள்ளுபடி விலையில வந்து விற்கிறோம் அப்படின்னு சொல்லி அதில் பேச்சுவார்த்தை நடத்தி தான் வந்து இந்தியா வந்து குறைந்த விலைக்கு வந்து அந்த க்ரூட் ஆயிலை வந்து இறக்குமதி செய்கிறது. இந்த க்ரூட் ஆயில் இறக்குமதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/3 பகுதி யார் இறக்குமதி பண்ணுறாருன்னா அம்பானியினுடைய ரிலையன்ஸ் கம்பெனி. ரிலையன்ஸினுடைய அந்த ஜாம்நகர் சுத்திகரிப்பு ஆலை தான் 1/3 வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. இறக்குமதி பண்ணுறதா அவங்க சுத்திகரிப்பு செய்து ஜெட் ஃபியூலாகவோ டீசல் பெட்ரோலாகவோ யாருக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா திரும்ப அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இப்போ ஒரு புறம் வந்து தடைகள் விதித்தாலும் தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி வந்து இவங்க இந்தியா வழியாக வந்து ரஷ்யாவினுடைய எண்ணெயை வந்து சுத்திகரிப்பு செய்து வந்து வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க.
அம்பானிக்கு இதனால் வந்து பெருத்த லாபம். இப்போ அவருடைய ஜாம்நகர் அந்த இண்டஸ்ட்ரியை வந்து ரஷ்யாவினுடைய குரூட் ஆயிலினுடைய லாபத்தினால தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. மிச்சம் வந்து இந்தியாவினுடைய பொதுத்துறை பெட்ரோல் நிறுவனங்கள் இறக்குமதி செய்தாலும் இந்த ரஷ்யாவினுடைய விலை குறைப்பு என்பது வந்து நம்ம இந்திய மக்களுக்கு கிடைக்கல. நமக்கு பெட்ரோல் டீசல் வந்து எப்போ ஏற்கனவே உயர்த்தப்பட்டதுலேருந்து ஒரு பைசா கூட குறையாமல் அப்படியே தான் வந்து நிற்கிது. அதனால் இது வந்து அம்பானிக்கு தான் பெரும்பான்மையாக லாபம். இப்போ அம்பானியினுடைய லாபத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மோடி கம்முன்னு இருக்கிறாரா, வெளியுறவு கொள்கை வந்து அதற்கு உகந்து போகிறதா அப்படின்ற விமர்சனங்களை வந்து பலர் வந்து முன்வைக்கிறாங்க. இது வந்து எண்ணெய் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ ரஷ்யாவிட்ட இருந்து எண்ணெயை நிறுத்திட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் திரும்பவும் மிடில் ஈஸ்ட்லேருந்து அதிகமாக வந்து எண்ணெய் வந்து வாங்க வேண்டியிருக்கும். அது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ப்ரைஸ் படி அது வந்து நீங்கள் ஒரு பேரலுக்கு இவ்வளோ டாலர்னு சொல்லி வந்து வாங்கணும். அதில் உங்களுக்கு வந்து லாபம் வந்து கிடையாது. வெளியுறவு கொள்கை அதிகாரிகள் வந்து சாதாரணமாக சந்திக்கும் போது என்ன சொல்கிறாங்க, இதே அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ரஷ்யாவிட்ட இருந்து யுரேனியம் மற்றும் வந்து உரப்பொருட்களை வந்து இறக்குமதி செய்கிறாங்க. இது வந்து ரெட்டை வேடமா இல்லையா, இது நியாயமற்றது, பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது அப்படின்னு ஒரு மைல்டாக விமர்சனம் பண்ணுறாங்களே தவிர இன்னைய தேதி வரைக்கும் வந்து மோடியோ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோ அமெரிக்காவை கண்டித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நீங்கள் ஏற்கனவே நம்ம பலமுறை பேசியிருக்கோம், ட்ரம்ப் பதவியேற்ற உடனே வந்து மோடியை வந்து பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தார். ஆனால் ட்ரம்ப் வந்து அழைக்கலை, ஜெய்சங்கர் தான் போயிட்டு வந்தார். அதுவும் பின் வரிசையில் தான் உட்காந்துருந்தார். அதன் பிறகு வந்து வெளிநாட்டு தலைவர்களை சந்திக்கின்ற முறையில் வந்து நான்காவது தலைவராக மோடியை சந்திக்கிறார். மோடியை வச்சுக்கிட்டே ட்ரம்ப் என்ன பேசுகிறாருன்னா, நமக்கு வந்து எதிரி நாடுகளை விட நட்பு நாடுகள் தான் நமக்கு நிறைய வந்து துரோகம் செய்கிறாங்க அப்படின்னு மோடியை வச்சுட்டே வந்து பேசுகிறார். அதன் பிறகு மோடியோட பேச்சுவார்த்தை நடத்தி பல அமெரிக்க பொருட்களை வந்து இந்தியாவின் தலையில் கட்டணும்னு சொல்லி ஒப்பந்தம் வந்து போடுறாங்க. அது F-35 விமானமாக இருக்கட்டும், அல்லது வந்து 123 ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவினுடைய அணு உலைகளை வந்து இந்தியாவில் நிறுவதாக இருக்கட்டும், அதன் பிறகு இன்னும் இராணுவ பொருட்கள், இப்படி பல பொருட்கள் வந்து தலையில கட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு. அதெல்லாம் கம்முன்னு கேட்டுட்டு வந்து வராரு. மோடி அமெரிக்காவில் இருக்கும்போது அமெரிக்காவில் வந்து சட்டப்பூர்வமாக இல்லாமல் தங்கியிருக்கக்கூடிய இந்திய மக்கள் கை காலில் வந்து சங்கிலி போட்டு வந்து இராணுவ விமானத்தின் மூலமாக அமிர்தசரஸில் வந்து இறக்கப்படுறாங்க. இதையும் வந்து மோடி வந்து கண்டித்து ஒரு வார்த்தை பேசலை. இப்போ கொலம்பியா போன்ற நாடுகள், மெக்சிகோ போன்ற நாடுகள்லாம் இந்த சங்கிலி போட்டு கொண்டு வருவதை கண்டித்து அறிக்கை விடும்போது இந்தியா வந்து கம்முன்னு இருக்குது. இப்படி வந்து ஆரம்பத்திலிருந்தே இவர் அமெரிக்காவுக்கு பக்கவாத்தியம் வாசிக்கின்ற ஒரு பிரதமராகத்தான் மோடி வந்து இருந்திருக்கிறார். இப்போ இந்த 50% டாக்ஸ் அப்படின்றது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஏற்கனவே நம்முடைய ஜிடிபி வந்து தள்ளாடிட்டு இருக்குதுன்னா அது மேலும் வந்து குறைய வைக்கும். என்னென்ன பொருட்கள் வந்து இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், எலக்ட்ரானிக் பொருள்ஸ், அப்புறம் எலக்ட்ரிக் உபகரணங்கள், இது வந்து 12.33 பில்லியன் டாலர். அதன் பிறகு வந்து நகைகள் மற்றும் விலை மதிப்புள்ள உலோகங்கள் 9.15 பில்லியன். மருந்து பொருட்களை பொறுத்த வரைக்கும் 8.41 பில்லியன் டாலர். ஜவுளி ஆடைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7.5 பில்லியன் டாலர். பெட்ரோலிய பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் டாலர். பொறியியல் பொருட்கள், இந்த இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 பில்லியனுக்கு அதிகமான டாலரில் வந்து நம்ம ஏற்றுமதி செய்கிறோம். ரசாயனங்கள், தோல் பொருட்கள், கடல் உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 பில்லியன் டாலர். இது எல்லாமே வந்து கடுமையாக வந்து அடிவாங்க போகுது. இதில் வந்து அமெரிக்காவினுடைய நலன் வந்து பாதிப்படையும்னு முடிவு செய்த பொருட்களுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துருக்காங்க. எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆப்பிள் ஃபோன், ஐஃபோனுக்கு வந்து விலக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் மருந்து பொருட்கள், மருந்து பொருட்களுடைய அடிப்படை மருந்து வந்து இந்தியா தயாரித்து அமெரிக்காவுக்கு அனுப்புறதுனால அது அமெரிக்காவின் நலனுக்கு வந்து டேக்ஸ் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்னு சொல்லி அதுக்கு வந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பொருட்கள் இன்னைக்கு 50% வரி என்பது நம்ம வந்து கட்ட வேண்டும். இது தமிழ்நாடு, குஜராத், உத்தரப்பிரதேசம் தொடங்கி பல மாநிலங்களில் வந்து ஒரு பெரிய பாதிப்பை வந்து கொண்டு வருகிறது. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து திருப்பூரில் வந்து ஆயத்த ஆடைகள் உற்பத்தி ஆகுது. கரூர், ஈரோடில் வந்து வீட்டு உபயோக ஜவுளி பொருட்கள் வந்து உற்பத்தி ஆகுது. அதன் பிறகு கோயம்புத்தூரில் வந்து பொறியியல் பொருட்கள் வந்து அங்கே அதிகம் உற்பத்தி ஆகுது. இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் வந்து அங்கே உற்பத்தி ஆகுது. இப்போ இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து இருக்கிறாங்க. திருப்பூரில் மட்டும் 6 லட்சம் தொழிலாளிகள் வந்து இருக்கிறாங்க. வருடத்திற்கு 60,000 கோடி ஆயத்த ஆடை உற்பத்தி என்பது வந்து அங்கே வந்து நடக்குது. அதில் 40,000லேருந்து 45,000 கோடி வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதில் ஒரு கணிசமான அளவு வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வால்மார்ட் போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்தியாவினுடைய ஆயத்த ஆடைகளை வந்து திருப்பூர்ல இருந்து தான் இறக்குமதி பண்ணுறாங்க.
இது வந்து இப்போ கணிசமாக பாதிக்கப்படும். இப்போ வந்து அந்த 6,000லேருந்து 10,000 கோடி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா அது பாதிக்கப்படும். அதே போல் வந்து ஈரோடு கரூரில் வந்து இந்த window curtains, door curtains, bedsheet, அப்புறம் பெட்டுக்கு மேலே போடக்கூடிய துணி வகைகள், ஜமுக்காளங்கள் இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. இதுவும் வந்து அமெரிக்கா இறக்குமதி பண்ணுது, இதுவும் பாதிக்கப்படுது. கோயம்புத்தூரில் அதே போல் கோயம்புத்தூர்லேயும் லட்சக்கணக்கான தொழில்கள் வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவினுடைய பையர்ஸ் வந்து இப்போதைக்கு வந்து ஆர்டரை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட பொருளை வந்து முன்னாடி வந்து வேகமாக அனுப்புறதுன்னு அனுப்பிட்டு இப்போ வந்து ஆர்டர் வந்து இல்லை ஒரு கால் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த டேக்ஸில் வந்து பாதியை வந்து இந்திய உற்பத்தியாளர்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் பையர்ஸ் வந்து வற்புறுத்துறாங்க. இது வந்து சாத்தியமா? ஏற்கனவே நீங்கள் வந்து ஆயத்த ஆடையிலேருந்து ஒரு 5லேருந்து 10% தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இப்போ 50% டேக்ஸை வந்து இவங்க சுமந்து கொண்டு ஒரு லாபகரமாக ஏற்றுமதி பண்ண முடியாது. அமெரிக்கன் பையர்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு மாற்று நாடுகளை தேடி போவாங்க. பங்களாதேஷ், வியட்நாம், கம்போடியா, அப்புறம் வந்து மெக்சிகோ, இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து அவங்க போவாங்க. இது போக திருப்பூர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய அந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள்லாம் இந்த ஆயத்த ஆடையில் வந்து அதிகம் வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அவங்கெல்லாம் இஎம்ஐயில் வந்து லோன் கட்டிக்கிட்டு அப்படிதான் தங்களுடைய தொழிலை வந்து நடத்துகிறாங்க. அவங்க பெரும்பாலான நிறுவனங்கள் வந்து பாதிக்கப்படும். திருப்பூர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் ஏற்கனவே வந்து பங்களாதேஷ்க்கு வந்து மைக்ரேட் ஆயிருந்தாங்க. இவங்களுடைய உற்பத்தி யூனிட்டுகளை வந்து அங்கே கொண்டு போய் அங்கேருந்து உற்பத்தி பண்ணுறது, அங்கே வந்து திருப்பூரோட செலவு கம்மி அப்படின்னு சொல்லி. பங்களாதேஷில் வந்து இப்போ பொலிட்டிக்கலாக வந்து ஒரு அமைதியின்மை நிலவரதுனால அது குறைஞ்சிருந்தது. இப்போ திருப்பூரில் இருக்கக்கூடிய அந்த பெரிய உற்பத்தியாளர்கள் பங்களாதேஷுக்கு போகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து வியட்நாம், கம்போடியாலாம், ஏன்னா அவங்கெல்லாம் டேக்ஸ் குறைவு, இவ்வளோதான் வரி வந்து அங்கே இருக்குது. பாகிஸ்தானுக்கு கூட 19% தான். அப்போ 50% வரியை பார்ப்பாங்களா, 20% வரியை பார்ப்பாங்களான்னா, 20% வரி இருக்கிற நாடே நமக்கு போதுமானது அப்படின்னு அவங்க முடிவு செய்ய நிறைய வாய்ப்பு இருக்குது. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து நகைகள், ஜுவல்ஸு, அப்புறம் வந்து ரத்தின கற்கள், அந்த வைரத்தை வந்து பட்டை தீட்டி வந்து ஏற்றுமதி செய்கிறது, இந்த தொழில் பிரம்மாண்டமாக நடக்குது. இதுக்கும் 50% டேக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது குஜராத்தில் சூரத் போன்ற நகரங்களில் இருக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகளும் தொழிலாளிகளும் பெருமளவு வந்து பாதிக்கப்படுவாங்க. உத்தரப்பிரதேசத்துலேயும் ஜவுளி, தோல் பொருட்கள் வந்து உற்பத்தி ஆகுது, அதுவும் பாதிக்கப்படும். தமிழ்நாட்டிலே நம்ம வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூரில் வந்து தோல் தொழிற்சாலைகள் வந்து நிறைய இருக்குது. இந்த தோல் வகைகளும் கணிசமான அளவு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதற்கும் 50% டேக்ஸு. இப்போ இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த தொழிற்சாலையை மூடிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான். இப்படி வந்து ஒரு மக்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து அமெரிக்கா செய்யுதுன்னு சொன்னால் அதை கண்டிக்க திராணியற்று மோடி அரசு இருக்குது அப்படின்றதான் இதனுடைய யதார்த்தம்.
முயற்சிகள் செஞ்சோம், அவங்க ஒத்துழைக்கல அப்படின்னும் போதுதான் பிரச்சனை வருது. இப்போ ட்ரம்ப் வந்து மோடிக்கு 4 முறை போன் செஞ்சாங்க, அவர் வந்து அவாய்ட் பண்ணாரு, அப்ப என்னோட எதிர்ப்பை வந்து அவர் அப்படி தெரியப்படுத்தாரு அப்படின்னு ஜெர்மன் பத்திரிகை வந்து சொல்லுது. ஸோ அதுக்கான மாற்று முயற்சிகளை அவங்க வந்து செய்யறாங்க இல்லையா? இப்போ சீனாவோட வர்த்தக உறவை வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க. 5 ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவும் நாமும் நெருங்கி வந்திருக்கிறோம். ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. புதின் வந்து இந்தியாவுக்கு வர்றாரு, பிரதமர் வந்து சீனாவுக்கு போறாரு. ஸோ ஒரு வேற சந்தைகளை உருவாக்குறதுக்கான வேலைகளை பிரதமர் செய்யறாருன்னு எடுத்துக்கிறாங்களா?
இன்னைக்கு மோடி என்ன பேசியிருக்காருன்னா, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அதுவுமா மோடியினுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் இனிமேல் சுதேசி பொருட்களை தான் வாங்க வேண்டும், சுதேசி பொருட்களை ஊக்குவித்தால் மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து செழிக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறார். இப்போ இந்தியாவில் வந்து சுதேசி பொருட்கள்னு ஏதாவது நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? எல்லாமே வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து தொழிற்சாலைகளை அமைத்து தான் பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க. அது ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கட்டும், சைனீஸ் மொபைலாக இருக்கட்டும்,
இந்துஸ்தான் லிவர்.
இந்த மாதிரி பல நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து மாருதி சுசுகி, ஹுண்டாயி, ஃபோர்டு, இப்படி பல நிறுவனங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே உற்பத்தி பண்ணுறாங்க. வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே முதலீடு செய்து லாபம் பார்த்து கொண்டு போகிறத வந்து சுதேசி பொருள்னு மோடி வந்து வகைப்படுத்துறாரு. இப்போ நீங்கள் இந்த சுதேசி பொருள் எல்லாம் நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ணுறது அப்படின்றது ஏற்கனவே ஒரு தேக்க நிலைக்கு அடைஞ்சிருச்சு. இப்போ திருப்பூரில் வந்து 60,000 கோடி உற்பத்தி பண்ணுறாங்க, 40,000 கோடி ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா உள்நாட்டு சந்தை நுகர்வு என்பது 20,000 கோடி தான், 15,000லேருந்து 20,000 கோடி. இதை நீங்கள் அதிகப்படுத்த முடியுமா? ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த 40,000 கோடி துணி வகைகளை இந்திய மக்களே வாங்கி போட்டுக்க முடியுமா? போட முடியாது. நம்மெல்லாம் ஒரு டிஷர்ட் வாங்கணும்னு சொன்னால் 5லேருந்து 10 வருஷம் போடுவோம். இங்கே வந்து ஒரு பொருளை வந்து நீண்ட காலம் பயன்படுத்துவது என்பது அமலில் இருக்குது. ஏதாவது வண்டி அல்லது மற்ற பிரச்சனைகள் எலக்ட்ரானிக் பொருள்ஸ்னால் நம்ம மக்கள் வந்து அதை ரிப்பேர் பண்ணிட்டு மீண்டும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. அமெரிக்காவில் வெளிநாடுகளிலே அப்படி வந்து இல்லை. யூஸ் ஒன் த்ரோ கல்ச்சர் வந்து அங்கே இருக்குது. அது வந்து நுகர்வு கலாச்சாரத்தினுடைய ஒரு அங்கம். அப்போ எங்கேருந்து சுதேசி பொருளை வந்து வாங்குறது? இப்போ அமெரிக்கா வந்து டேக்ஸ் உயர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் அமெரிக்க அதிகாரிகளும் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை வந்து இந்தியாவுக்கு சாதகமாக எதுவும் முடியலை. அவங்க அந்த போட்ட டேக்ஸில் வந்து பின்வாங்கலை. ஒரே கண்டிஷன், நீங்கள் ரஷ்யாவில் வந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்து. அப்போ அம்பானிக்கு ஆதரவாக மோடி இருக்கிறதுனால அதை நிறுத்துறதுக்கு வந்து அவர் முயற்சி பண்ணலை.
ஆனா அவர் அப்படி சொல்லலையே, இந்திய விவசாயிகளை பாதிக்க நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படித்தானே சொல்றாரு. இப்ப அமெரிக்காவிலிருந்து விவசாய பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்யறேன்னு சொல்றாங்க, அதுக்கு வரி இல்லாம நீங்க வந்து வாங்கிக்கன்னு சொல்றாங்க. அப்படி செஞ்சோன்னா இந்திய விவசாயம் பாதிக்கப்படும். 50-60% விவசாயத்தை சார்ந்திருக்கிற ஒரு நாட்டுல வந்து அது பெரிய பாதிப்பை தானே ஏற்படுத்தும்.
புதுசா ஒரு பொருளை ஏற்றுமதி செஞ்சு அது வேணான்னு சொல்றது வந்து வேற. ஏற்கனவே நீங்க ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிற பொருட்களுக்கு 50% டாக்ஸ்ன்னா அது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்படையாதா? இப்போ தோல் பொருட்கள்ல வந்து மறைமுகமா விவசாயிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா?
மாட்டு தோல்
ஆமா, அவங்க வளர்க்குற கால்நடைகளினுடைய தோல் தான் வந்து தோல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து போகுது. இதுல விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்களா மாட்டாங்களா? நீங்க அமெரிக்காவிலிருந்து புதுசா வந்து சோயா இதெல்லாம் இறக்குமதி செய்யறது தான் வந்து இந்தியா தடுத்துக்கிட்டு இருக்குதே தவிர, இங்கிருந்து ஏற்றுமதி ஆகின்ற பொருட்களுக்கு வந்து நீங்க ஏன் வந்து டேக்ஸை வந்து குறைப்பதற்கு அமெரிக்காவோட வெற்றிகரமாக பேச்சுவார்த்தை நடத்தலை? அடுத்தது ட்ரம்ப் வந்து கிட்டத்தட்ட 35-40வது முறையாக வந்து இந்தியா பாகிஸ்தான் போகிற நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. நேற்று முந்தா நாள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குது இப்படின்னு வந்து சொல்றாரு. இப்படி பொதுவெளியில வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை போட்டு வந்து ட்ரம்ப் வந்து மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கும் மோடி வந்து வாயை திறந்து ட்ரம்ப் பேரையோ அமெரிக்கா பேரையோ வந்து சொல்லலை. ஆனால் பாகிஸ்தான் வந்து இந்த போரை நிறுத்தியதற்காக அதிபர் ட்ரம்புக்கு வந்து நன்றி அப்படின்னு அவங்க பலமுறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கூட்டி கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, இவர்கள் என்னதான் பேச்சுவார்த்தை முன்னெடுப்புகள் நடத்தாலும் அதை வந்து அமெரிக்கா ஏற்பதாக இல்லை. அமெரிக்காவினுடைய ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி வரி குறைப்பு என்பது வந்து இந்தியா வந்து செய்யலை. நீங்க மன்மோகன் சிங்கினுடைய இறுதி காலம் வரும்போது இவர் வந்து தாராளமயமாக்கத்தை வந்து வேகமாக அமல்படுத்தவில்லை. அதை நிறைவேற்றுகின்ற நபராக வந்து மோடி இருப்பாருன்னு சொல்லி தான் இந்தியா மற்றும் வந்து வெளிநாட்டு கார்பரேட் நிறுவனங்கள் வந்து மோடியை முன்னிறுத்துகின்றன, மீடியாலாம் வந்து முன்னிறுத்தினாங்க,
அண்டர் பெர்ஃபார்மர்னு மன்மோகன் சிங் சொன்னாங்க.
அதெல்லாம் வந்து சொன்னாங்க. அப்புறம் 2G scam, இப்படி பல காரணங்கள்னால மோடி வந்து ஜெயிச்சு வந்தார். இன்னைக்கு வந்து ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு முன்பு மன்மோகன் சிங்குக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே நிலை வந்து மோடிக்கு வந்து ஏற்பட்டிருக்குது. நாங்கள் நினைச்ச மாதிரி நீங்கள் இந்தியாவினுடைய பொருளாதார சந்தையை வந்து திறந்து விடலை, அல்லது இன்னும் வேகமாக நீங்கள் திறந்து விடணும். அப்படி திறந்து விட்டால் மட்டும்தான் வந்து எங்களுடைய சாம்ராஜ்யம், தொழில் சாம்ராஜ்யம் வந்து அதிகரிக்கும். அப்போதான் எங்களுடைய கார்பரேட் நிறுவனங்கள் லாபம் சம்பாதிக்க முடியும். இந்த அழுத்தத்தை வந்து போடுறாங்க. இப்போ இதெல்லாம் மோடி செய்யாமல் இல்லை. இன்னைக்கு மோடி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பல வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து தொழில் தொடங்கி இருக்கிறாங்க. அது வந்து ஐபோனில் ஆரம்பித்து பல கார் கம்பெனிகள் ஆரம்பித்து இல்லை செமிகண்டக்டர் இது வரைக்கும் பல நிறுவனங்கள் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட மோடி வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அமெரிக்கா தொடர்ந்து முன்வைக்குது.
இல்லப்போ ஆதரவா செயல்படலைங்கிறது அவங்க சொல்ற ஒரே குற்றச்சாட்டு, ரஷ்யா கிட்ட என்ன வாங்கக்கூடாது, இவ்வளவுதான்.
ஆமா,
மீதி மொத்தமாவே அமெரிக்க சார்பு நாடா மாறிடுச்சு இல்லை இந்தியா.
இப்ப நீங்க ரஷ்யாவு எண்ணெய் வாங்குறதை நிறுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்கள் அம்பானி லாபம் சம்பாதிக்கிறாருன்றதை தாண்டி நீங்கள் வேர்ல்டு மார்க்கெட்டினுடைய ரேட்டு படி வந்து நீங்கள் கல்ஃபில் வந்து அதே குரூடாயில் வந்து வாங்கினா என்ன? இப்போ ரஷ்யாவிலிருந்து தள்ளுபடி விலையில் எண்ணெய் வாங்குறதுனால உங்களுக்கும் எனக்கும் மக்களுக்கும் அதனால ஏதாவது லாபம் இருக்குதா?
மக்களுக்கு லாபம் இல்லை, ஆனா அதை வந்து ஒரு இந்திய நிறுவனம் தானே பெறுது.
இல்லை. ஆமாம், அது அம்பானி வந்து இப்போ வாங்கி அம்பானியினுடைய சொத்து மதிப்பு உயர்ந்துட்டு போகுது. இந்தியாவில் வந்து பணவீக்கமும் விலைவாசி உயர்வும் அதிகரிச்சுட்டு இருக்குது. இப்போ டீசல் விற்கிற விலையினால தான் வந்து உணவுப் பொருட்கள்லேருந்து பல பொருட்கள், மளிகை பொருட்கள் வரைக்கும் விலைவாசி வந்து உயர்ந்திருக்குது. அப்போ அந்த குரூட் ஆயில் தள்ளுபடி விலையில வாங்குறதுனுடைய லாபம் அல்லது பயன் வந்து மக்களை சென்றடையவில்லை, முதலாளிகளைத்தான் வந்து சென்றடையுது. அப்போ இதை இருந்து நான் நிறுத்துறேன், நீ ரஷ்யாட்ட வாங்க மாட்டேன்னு வந்து சொல்லணும்ல. ரெண்டாவது, ரஷ்யாட்ட இருந்து தான் நம்மளுடைய மிலிட்ரி உபகரணங்கள் வந்து பெருமளவு வாங்கிட்டு இருந்தாங்க.
70% வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ மோடி வந்த பிறகு அது பாதிக்கும் கீழே குறைஞ்சி போய் அமெரிக்கா, இஸ்ரேல், அப்புறம் வந்து பிரான்ஸ், ஜெர்மனின்னு பல நாடுகள்ல இருந்து மிலிட்ரி உபகரணங்கள் வாங்கக்கூடியதை வந்து மோடி அரசு வந்து செஞ்சுட்டு இருக்குது. ஆனால் இன்னும் அதை அதிகமாக வாங்க வேண்டும் அப்படின்னு வந்து ட்ரம்ப் வந்து வலியுறுத்துறாரு. இப்போ சைனா கூட வந்து அமெரிக்கா வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு வரியை இந்த நிலையில் இருக்கணும்னு ஒப்பந்தம் போட்டாங்க. மற்ற ஆசிய நாடுகளில் வந்து போட்டுட்டாங்க. இதில் பேச்சுவார்த்தை வந்து நடக்காமல் வந்து தோல்வியடைந்து அதிக வரி உயர்வை கொண்டிருக்கிறது வந்து இந்தியா மட்டும்தான். நீங்கள் விஸ்வகுருன்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க வந்து எல்லா நாடுகளுக்கும் மோடி போயிட்டு இருக்கிறாரே தவிர அவர் உண்மையிலே விஸ்வகுருவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே வந்து எந்த நாடுகளும் வந்து பாகிஸ்தானை கண்டிக்கல. பெஹல்காம் பயங்கரவாதத்தை தான் கண்டிச்சாங்களே தவிர பாகிஸ்தானை கண்டித்து ஒரு நாடும் வந்து அறிக்கை விடலை. இதுவே உங்களுடைய வெளியுறவு கொள்கையினுடைய தோல்வி. அடுத்தது ரெண்டாவது இடியாக வந்து அமெரிக்காவினுடைய இந்த வரிப்போர் என்பது வந்து இந்தியா மேல வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த சுமையை வந்து இப்ப யாரு சுமக்க போறாங்க? அம்பானி சுமக்க போறாரா? அதானி சுமக்க போறாரா? டாடா போன்ற பெரிய நிறுவனங்கள் சுமக்க போதானா? இல்லை. இதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் இவங்க தான் இதை வந்து சுமக்க போறாங்க. அந்த வகையில இவர்களை பற்றி அக்கறை இல்லாமல் இந்த வரிப்போரை வந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற நாடுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. மற்ற நாடு இப்ப சீனா மேல வந்து 150% டாக்ஸ்ன்னு ஆரம்பத்துல ட்ரம்ப் வரி விதிச்ச போது சீனா என்ன பண்ணுச்சு? பதிலுக்கு 125% டாக்ஸ் அப்படின்னு போட்டுச்சு. மெக்சிகோ, கனடா என்ன பண்ணுச்சு? அவங்க அமெரிக்கா என்ன வரி போட்டாங்களோ அதே வரியை திரும்ப வந்து போட்டுச்சு. ஆனா இப்படி ஒரு வரி வந்து இந்தியா வந்து சொல்லுதா, அமெரிக்காவிலிருந்து நாங்கள் இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு இனிமேல் 50% டாக்ஸ் போடுவோம் எங்கேயாவது சொல்லியிருக்குதா? அதை அமல்படுத்தியிருக்காங்களா? இல்லையே. அப்ப இப்படி பணிந்து போவதற்கு காரணம் என்ன? அப்ப உலக நாடுகளுக்கு சுற்றுப்பிரயாணம் போற மோடி எந்த அமெரிக்காவை வந்து பகைத்து கொள்ளக்கூடாது, அமெரிக்காவிட்ட நம்ம பணிஞ்சுதான் போகணும் அப்படின்னு ஒரு அடிமை மனோநிலையில் இருக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனை. இவர் வந்து கொஞ்சம் ஏறி பேசினா வந்து அங்க வந்து ஒரு அமெரிக்காவை வந்து ஒரு ஒப்பந்தத்திற்கு கொண்டு வர முடியாமல்லாம் இல்லை. ஏன்னா பல விஷயங்கள்ல வந்து இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிறது. உதாரணத்திற்கு சீனா வந்து ஒரு பொருளாதார இராணுவ வல்லரசாக வளர்ந்துட்டு இருக்கிற நேரத்துல அந்த குவாட்ன்ற அந்த அமைப்புல வந்து அமெரிக்கா அங்கம். அமெரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த நாடுகள்லாம் அதுல வந்து இருக்கு. அப்ப சீனாவை எதிர்க்கின்ற ஒரு கூட்டாளியாகத்தான் இந்தியாவை வந்து உசுப்பேத்துகின்ற வேலையை வந்து அமெரிக்கா வந்து செய்கிறது. ஆனா அதே சீனாவோட ஒப்பந்தம் போட்டாங்க, இந்தியாவோட ஒப்பந்தம் போடலை அப்படிங்கிறது எதை காட்டுகிறது? அடுத்தது பாகிஸ்தான் எடுத்துட்டீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து சைனாவோட நெருக்கமா இருந்து அவங்களுடைய விமானத்திலிருந்து பல ஏவுகணைகள்லாம் அவங்க வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க, ட்ரோன் உள்ளிட்டு. இப்படி பாகிஸ்தான் வந்து சீனா கூட நெருக்கமா இருந்தாலும் அந்த பாகிஸ்தான் வந்து 19% டாக்ஸ்ன்னு சொல்லி அமெரிக்காவோட ஒரு டீல் வந்து முடிச்சிட்டாங்க. ஆனா இந்தியா வந்து சீனாவை எதிர்ப்பதற்கு அமெரிக்காவுக்கு பயன்படுகிறது அப்படின்னு ஒரு அடியாள் வேலை பார்த்தாலும் கூட அமெரிக்கா உங்களுக்கு டாக்ஸ் 50% போடுதுன்னா நீங்க உங்களுடைய வெளியுறவு கொள்கையினுடைய அர்த்தம் என்ன? நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எதுக்கு நீங்க வந்து நமஸ்தே ட்ரம்ப் அப்படின்னு சொல்லியும் ஹவுடி மோடின்னு சொல்லி மாறி மாறி ரெண்டு நாடுகளுக்கு போயிட்டு வந்தீங்க? ஃபர்ஸ்ட் டேர்ம்ல ட்ரம்ப் வந்தோடனே நமஸ்தே ட்ரம்ப்னு இங்க வந்து குஜராத்தில் கொண்டாடினாங்க.
டெல்லியில கலவரம் நடந்துகிட்டு இருந்தது, இங்க நமஸ்தே ட்ரம்ப் நடந்துகிட்டு இருந்தது.
மோடிய ஆமா கொரோனா பீரியட்ல நடத்துனாங்க. இங்க இருந்து மோடி போனாரு, ஹவுடி மோடின்னு சொல்லி ட்ரம்ப் மோடி அங்க வந்து பங்கேற்றாங்க. அப்ப இப்படிலாம் நெருக்கமா இருக்குன்னு காமிச்சிட்டீங்களே, அந்த நெருக்கத்தை இதுல காமிக்க வேண்டியது தானே. அப்ப இன்றைக்கு வந்து இதனுடைய பாதிப்பு என்பது வந்து ஒரு அளவு கடந்து பொருளாதாரத்துல வந்து கண்டிப்பா ஏற்படுத்தும்.
பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்துமே.
ஆமா, இப்ப தமிழ்நாட்டுல வந்து நம்மளுடைய ஜிடிபி வளர்ச்சி என்பது வந்து 11.19% வந்து இருக்குது. இன்னைக்கு திருப்பூர், ஈரோடு, அப்புறம் கரூர், கோவை இந்த நகரங்களில் உள்ள வாணியம்பாடி, வேலூர் இதெல்லாம் வந்து அடி வாங்குறதுனால நம்மளுடைய ஜிடிபி வளர்ச்சி வந்து குறையும், ஒரு 2% வந்து குறையும்.
வாணியம்பாடி எல்லாம் சேர்ந்ததுன்னா
அதற்கு காரணம் யார் அப்படின்னு சொன்னா இந்த 56 இன்ச்சு விஸ்வகுரு மோடி அரசு தான் காரணம் அப்படின்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்ட கருத்துக்களை பயன்படுத்த நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரிடம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.